அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வருடத்துக்கு இரண்டு முறை ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை செலுத்த வேண்டிய தொழில் வரி தொகையினை எவ்வாறு பஞ்சாயத்து டேக்ஸ், வில்லேஜ் பஞ்சாயத்து டேக்ஸ் எவ்வாறு செலுத்துவது, அதற்கான வழிமுறைகள் தான் பார்க்க போகிறோம். இதுக்காக ரெக்கமெண்ட் ப்ரௌசர் கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. இதில் விபி டேக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். வெறுமனே விபி டேக்ஸ்ன்னு டைப் பண்ணாலே நமக்கான இணையதளம் முதல்ல வரும். ஸோ இந்த விபி டேக்ஸ் அப்படின்றத எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரைட். இதை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரியான ஒரு விண்டோ வரும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மொபைல் சைட்டில் இருந்துச்சுனாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி பார்த்துக்கலாம். சப்போஸ் இப்படி இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த டாட் லைனை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் சைட்டுக்கு மாற்றிக்கோங்க. கம்ப்யூட்டரில் எப்படி செய்யணுமோ அது மாதிரி இதில் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ உங்கள் நிலுவைத் தொகையை பார்க்க அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே நம்ம செலுத்த வேண்டிய தொழில் வரி அப்படின்றத தெரிவு செஞ்சுக்கோங்க. இதில் டிஸ்ட்ரிக்ஸ் என்ன டிஸ்ட்ரிக்ட் நம்ம பணிபுரியிறோமோ அந்த மாவட்டத்தை தேர்வு செய்துக்கோங்க. அதன் பிறகு நம்ம பணிபுரியக்கூடிய ஒன்றியத்தின் பெயர், அதன் பிறகு நம் வேலை செய்யக்கூடிய பஞ்சாயத்தினுடைய பெயரை தேர்வு செய்துக்கோங்க. அதன் பிறகு வரி விதிப்பு எண், நம்ம ஒரு ஒரு ஆசிரியருக்கும் ஒரு ஒரு பள்ளிக்கும் ஒரு எண் வந்து நம்ம பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த எண்ணை என்ன பண்ணுங்கள், காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டைப் பண்ணுற மாதிரியான எனேபிள் இங்கே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் ஆல்ரெடி காப்பி பண்ணிக்கிட்டு இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் then இங்கே கேப்டிச்சா கேட்டிருப்பாங்க. இந்த கேப்டிச்சாவை சரியாக டைப் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு சர்ச் கொடுங்க. கொடுத்த உடனே கீழே பார்த்தீங்கன்னா நமக்கான பெயர் குறிப்பிட்டிருப்பாங்க. வரி விதிப்பு எண் இவ்வளவு, பெயர் ஆங்கிலத்தில், நம்முடைய பெயருடைய பெயர், அண்ட் then நம்முடைய பள்ளியினுடைய பெயர். இதில் வியூ பேன்னு இருக்கும். இதில் பேன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பிளேன்னு கிளிக் பண்ண உடனே நமக்கு இந்த மாதிரியான வழிமுறைகள் வரும். இதில் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கக்கூடிய நம்மளுடைய பெயரை நம்ம என்ன பண்ணுங்கள், இங்கே டைப் பண்ணிக்கலாம். இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய மொபைல் எண்ணை கரெக்டாக பதிவு செய்துக்கோங்க. அடுத்தது நம்முடைய முக மெயில் அட்ரஸை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு மாவட்டம், ஒன்றியம், பஞ்சாயத்து எல்லாமே இதில் இருக்கும். இதன் பிறகு நம்ம என்ன சார் செய்யணும் அப்படின்னு பார்த்தா இதில் வரி வகை எல்லா டீட்டெயில்ஸும் அதிலேயே அங்கேருந்து நம்ம வரும்போது இது எளிமையாக வரும். அதன் பிறகு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கேபிட்டச்சாவை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. இது கொடுத்துட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்த உடனே நம்ம எந்த இதுக்கு கட்ட வேணுமோ அதுக்கான விவரங்கள் வந்து இங்கே குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா நம்முடைய மாவட்டத்தின் பெயர், அண்ட் then எத்தனை ஆஃப் செகண்ட் ஆஃப் கட்டுறோம் நம்ம, அதுக்கான வழிமுறைகள் அனைத்தும் குறிப்பிட்டிருப்பாங்க. இங்கே நம்ம முக்கியமாக செல செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆன்லைன் அப்படின்றத நம்ம அப்படின்னு கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுங்க. கொடுத்த உடனே அக்ரி கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுங்க. கொடுத்த உடனே பே அப்படின்ற ஆப்ஷன் கேட்கும். ஓகே கொடுங்க.
கொடுத்த உடனே நம்முடைய பேமெண்ட்டோடைய கேட்வேக்கு இங்கே வரும். இதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நிறைய ஆப்ஷன்ஸ் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை கூகுள் பேவை யூஸ் பண்ணி கட்ட போகிறேன். ஸோ இப்போ கூகுள் பே யூஸ் பண்ணணும் அப்படின்னும் பொழுது இங்கே யூபிஐ அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்களா, இந்த யூபிஐன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ண உடனே நம்முடைய யூபிஐ ஐடியை இங்கே டைப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை டைப் பண்ண உடனே நமக்கு யூபிஐ ஐடிக்கு மெசேஜ் வந்துடும். சரிங்களா? உங்களுடைய யூபிஐ ஐடி கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை டைப் பண்ணி முடித்த பிறகு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆரோ கீ கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே நம்முடைய யூபிஐ ஐடி நமக்கு வரும். அதில் ஒரு நோட்டிஃபை மாதிரி வரும். ஆகும் இப்படி கொடுத்துருக்காங்களா? இப்போ நமக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா four minutes fifty five seconds, five minutes maximum கொடுப்பாங்க. ஸோ இதுக்கான நே ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு இந்த ஸ்க்ரீன்லேயே ஓப்பன் ஆகும். நம்முடைய ஜிபேலேருந்து நமக்கு என்ன ஆகும், நோட்டிஃபை ஆகும். இந்த மாதிரி we pay tax வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பே பண்ணுறீங்களா அப்படின்ற நோட்டிஃபை நமக்கு வரும். ஓகேங்களா? இதை கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் குறிப்பிட்டிருக்காங்களா? ரைட், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே ஜெயரா நமக்கு ஜிபே அக்கௌண்ட்டுக்கு போகும். அங்கேருந்து நம்ம என்ன பண்ணலாம், மிக எளிமையாக இதை என்ன பண்ணலாம், பே பண்ணிக்கலாம். இங்கே பேன்னு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த அமௌண்ட்டை நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக பே பண்ணிக்க முடியும். பே பண்ணி முடிஞ்ச பிறகு திரும்பவும் ரீடைரக்ட் ஆகிட்டு நம்முடைய அந்த வெப்சைட்டுக்கு போயிட்டோம்னா நம்ம மிக எளிமையாக நம்ம என்ன பண்ணலாம், ரெசிப்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்க்ரீனில் என்ன ஆகும், நம்ம பே பண்ணிட்டோன்ற இன்ஃபர்மேஷன் இங்கே வந்த உடனே இந்த பேமெண்ட் பேஜ் க்ளோஸ் ஆகிட்டு ஏ பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கொடுத்த உடனே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் சக்ஸஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரெசிப்டை நம்ம என்ன பண்ணலாம், சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட். இதை கொடுத்த உடனே இந்த ரெசிப்டை நம்ம என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் ஆகிட்டு நமக்கு ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி வரும். நீங்கள் என்ன பண்ணலாம், இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கான வழிமுறைகள் இங்கே கொடுத்துருப்பாங்க. நம்முடைய பெயர், எந்த வருடத்துக்கு எப்போ பே பண்ணியிருக்கிறோம், எந்த நிலுவை பெண்டிங் எதுனா இருக்கான்றதை ஃபுல்லாக நம்ம தெரி பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகளை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா தொழில் வரியினை நமது சார்ந்த நம்ம பணிபுரியக்கூடிய பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு நம்ம என்ன பண்ணலாம், பே பண்ணலாம். ஸோ இதை ஜிபே பயன்படுத்தி செலுத்துபவர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. நெட் பேங்கிங் பற்றி எப்படி பண்ணுறது, அண்ட் then A T M card வச்சு எப்படி பண்ணுறது எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. இதோட டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். நீங்கள் தேவைப்படுறவங்க நெட் பேங்கிங் வச்சுருந்தால் நெட் பேங்கிங் வச்சு கட்டுறது, இதுக்கான வழிமுறைகளை இதே மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓகே, thank you teachers. மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள் இரா கோபிநாத் யூடியூப் சேனல். நன்றி.